குறைவாக இருந்தாலே முக்கிய சமையல் பொருள் வாங்கலாம். ஆர்சிஎம்மில் வாங்கி ஆரோக்கியம் காக்கலாம். கூடவே ஐடி போட்டாலே பணத்தை சேமிக்கலாம். நல்ல நல்ல பொருள்களை நம்பி நம்ம ஆர்சிஎம்மில் இருக்குது தம்பி. நடுத்தர குடும்பமே நம்பி இந்த ஆர்சிஎம் பொருளை வாங்குது தம்பி. குணம் இருந்தாலே நல்ல மனம் இருக்கலாம். நல்ல மனம் இருந்தாலே நாலு பேருக்கு உதவலாம். உதவி நீட்டினாலே மக்களை காப்பாற்றலாம். அந்த மக்கள் வழியிலே இறைவனை காணலாம். நல்ல நல்ல பொருள்களை நம்பி நம்ம ஆர்சிஎம்மில் இருக்குது தம்பி. நடுத்தர குடும்பமே நம்பி இந்த ஆர்சிஎம் பொருளை வாங்குது தம்பி. அன்புக்கு வணங்கு அம்மாவை போல், அறிவுக்கு வணங்கு அப்பாவை போல், ஆரோக்கியத்திற்கு இணங்கு ஆர்சிஎம்மை போல், அப்புறம் வந்திடும் ஐஸ்வர்யம் ஆண்டவனை போல், அப்புறம் வந்திடும் ஐஸ்வர்யம் ஆண்டவனை போல். நல்ல நல்ல பொருள்களை நம்பி நம்ம ஆர்சிஎம்மில் இருக்குது தம்பி. நடுத்தர குடும்பமே நம்பி இந்த ஆர்சிஎம் பொருளை வாங்குது தம்பி. வணக்கம்.